இவ்வளோ சீரியஸான ப்ராப்ளம்ஸ் வந்து நம்மளுக்கு பார்த்தோம். கையெல்லாம் பயங்கரமாக நடுங்குது, பேசுகிறதுக்கு வந்து ரொம்ப கொளறாரு, நாக்கு ரொம்ப கொளறி பேசுகிறாரு, ரொம்ப நேரம் நிற்க முடியல. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது மெயினாக பாதிக்கப்பட்ட அந்த உறுப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இதுக்கெல்லாம் பொறுப்பான உறுப்பு எது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா, ரெண்டாவது அடிபடுறது. அவர் ஒரு ஆக்ஷன் ஹீரோ, அதனால் வந்து ஸ்டண்ட்டு கிண்ட்டு இதெல்லாம் பண்ணும்போது தலையில் வந்து வேகமாக அடிபடுதுன்னும் போது மூளையில் ரத்த கசிவு ஏற்பட்டுச்சுன்னா அது பேர் தான் இன்ட்ராசெரிப்ரல் ப்ளீடுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ப்ளீடு ஏதாவது இருந்ததுன்னா அதோட ரெக்கவரி ப்ராசஸ்லேயும் இந்த மாதிரி பிரச்சனைங்க. கண்டிப்பாக வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, அது ஜிம்மில் ஏதாவது தவறு நடந்திருக்குமா, ஏன்னா ரொம்ப ஜிம் பண்ணி ஏதாவது ப்ராப்ளமா, அதனால் நரம்பு தளர்ச்சி இதெல்லாம் வந்திருக்கான்ட்டு. இல்லை, ஆக்சுவலாக வந்து வைரல் ஃபீவர்னு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் வைரல் ஃபீவரில் வந்து ஜென்ரலாக இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வராது. எல்லாருக்கும் ஜுரம் வரும்போது ஒரு காய்ச்சல் இருக்கும், ரெண்டு மூணு நாள் ரெஸ்ட் எடுப்போம், அப்புறம் சரியாகும், அப்படி தான் இருக்குமே தவிர இவ்வளோ சீரியஸான ப்ராப்ளம்ஸ் வந்து நம்மளுக்கு பார்த்தோம். கையெல்லாம் பயங்கரமாக நடுங்குது, பேசுகிறதுக்கு வந்து ரொம்ப கொளறாரு, நாக்கு ரொம்ப கொளறி பேசுகிறாரு, ரொம்ப நேரம் நிற்க முடியல. இந்த மாதிரிலாம் இருக்கும்போது மெயினாக பாதிக்கப்பட்ட அந்த உறுப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இதுக்கெல்லாம் பொறுப்பான உறுப்பு எது அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்மளோட சென்ட்ரல் நர்வஸ் சிஸ்டம். அப்படின்னா என்னென்னா மூளை மற்றும் நரம்பியல். ஸோ மூளை மற்றும் நரம்பியல் வந்து ஜென்ரலாக பாதிச்சுனா தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். ஸோ மூளை மற்றும் நரம்பியலில் என்ன மாதிரி பிரச்சனைங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒன்று வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக வந்து இந்த பக்கவாதம்னு சொல்கிறாங்களே, ஸ்ட்ரோக், அதாவது மூளைக்கு போகிற ரத்த சப்ளை குறையிறது, அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு எஃபெக்ட்ஸ் வரலாம் ஒன்று. ரெண்டாவது அடிபடுறது. அவர் ஒரு ஆக்ஷன் ஹீரோ, அதனால் வந்து ஸ்டண்ட்டு கிண்ட்டு இதெல்லாம் பண்ணும்போது தலையில் வந்து வேகமாக அடிபடுதுன்னும் போது மூளையில் ரத்த கசிவு ஏற்பட்டுச்சுன்னா அது பேர் தான் இன்ட்ராசெரிப்ரல் ப்ளீடுன்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ப்ளீடு ஏதாவது இருந்ததுன்னா அதோட ரெக்கவரி ப்ராசஸ்லேயும் இந்த மாதிரி பிரச்சனைங்க. மூணாவது பார்க்கின்சன்ஸ்னு ஒரு நோய் இருக்குது. பார்க்கின்சன்ஸ் நோயில் டோப்பமின் ப்ளஸ் ஆர் மைனஸ் போகிறது. பார்க்கின்சன்ஸ்க்கு வந்து பல காரணங்கள் இருக்குது, அடிபடுறதே ஒரு காரணம், இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி. அந்த மாதிரி பார்க்கின்சன்ஸ்லேயே இந்த மாதிரி வெளிப்பாடு வரும். ஓகே, ஸோ இந்த மூணு தான் வந்துட்டு இவர் இருக்கிற அந்த சிம்டம்ஸ்க்கு கொஞ்சம் பொருந்துகிற மாதிரி வந்து இருக்குது. இல்லைன்னா ஜென்ரலாக அவங்க வந்து கொடுத்த ரிப்போர்ட் பிரகாரம் வைரல் ஃபீவர் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னும் போது வைரல் ஃபீவராக இருந்தால் அடுத்த அஞ்சாவது நாள் ஒரு நேரம் நார்மலாக இருக்கணும். அவர் லுக்கை பார்த்தா கொஞ்சம் நார்மலாக இருக்க மாதிரி தெரியல. ஸோ கொஞ்சம் இஷ்யூ இருக்குது. அது வந்து கொஞ்சம் <clears throat> வெளிப்படையாக பேசி கொஞ்சம் இது பண்ணிக்க வேணாம், பர்சனல் இஷ்யூஸ்ன்றதுனால அதை கொஞ்சம் ரொம்ப எக்ஸ்போஸ் பண்ணாமல் இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். கண்டிப்பாக வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, அது ஜிம்மில் ஏதாவது தவறு நடந்திருக்குமா, ஏன்னா ரொம்ப ஜிம் பண்ணி ஏதாவது ப்ராப்ளமா, அதனால் நரம்பு தளர்ச்சி இதெல்லாம் வந்திருக்கான்ட்டு. ஜென்ரலாக ஜிம் வந்து கரெக்டாக பண்ணுறவங்களுக்கு வந்து எஃபெக்ட் நல்லா தான் சார் இருக்கும். ப்ராப்ளம் சப்போஸ் அவர் தப்பாக பண்ணியிருந்தாருன்னா ப்ராப்ளம் என்ன எப்படின்னா இருக்கும், இந்த போன் ஃப்ராக்சரு, இந்த டிஸ்க்கு முதுகில் இருக்கிற இந்த டிஸ்க்கு கொலாப்ஸ் ஆகிடுச்சு, டிஸ்க்கு பல்ஜ் ஆகிடுச்சு, இல்லை டிஸ்க்கு ஃப்ராக்சர் ஆகிடுச்சு, இப்படி ஏதாவது இருந்ததுன்னா கூட ஒரு பிரச்சனைகள் எப்படி இருக்கும்னா வந்துட்டு இந்த கீழே வந்து கால்கள் வந்து வராமல் இருக்குது, கால்கள் வீக்காக இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த விதத்துலேயும் வந்துட்டு அவர் பேச்சில் ப்ராப்ளம் வராது, எந்த விதத்துலையுமே வந்துட்டு அவர் கை நடுக்குன்றது வராது, எந்த இடத்துலையுமே அவர் லுக்கு டவுன் ஆகாது. ஸோ அப்படி தான் இருக்குமே தவிர, ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஓவராலாகவே இந்த லுக்ஸே கொஞ்சம் டவுனாக இருக்குது, பேச்சில் தடுமாற்றம், கை நடுக்கணும் போது ஜிம் ரிலேட்டடான ஹிட்டிங்கோ இந்த ஜிம் ரிலேட்டடான வியர் அண்ட் டியர்லையோ இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஓகேங்களா? ஸோ அதை வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கிற மாதிரி இல்லை, எந்த ஆங்கிளையும் அதை நம்ம பொருத்தி பார்க்க முடியாது. ஸோ மோஸ்ட்லி அது இல்லை. மேபி ஒரு ஜிம்மில் ஏதாவது இது என்ன சொல்கிறது, ரொம்ப சில பேர் இந்த ஹார்மோனல் இன்ஜெக்ஷன்ஸ் எடுக்கிறாங்க, இந்த டெஸ்டோஸ்டிரானு, அதே மாதிரி வந்து க்ரோத் ஹார்மோன், இந்த மாதிரி அந்த மாதிரி ஏதாவது அவர் எடுக்கிறாரா, அது ரிலேட்டட் ஏதாவது எஃபெக்ட் ஆச்சா அப்படின்றது வந்து அது கொடுத்த ட்ரெயினருக்கும் தான் தெரியும். அது வேணால் ஒரு சின்ன பாசிபிலிட்டி இருக்கலாம். அதில் கூட அது மூளையில் பெரிய அளவில் வந்து இந்த மாதிரி பாதிக்குதுன்றது கொஞ்சம் ரேர் தான். ஆ கண்டிப்பாக விஜயகாந்த் சாருக்கு வந்து பார்த்திங்கன்னா இருந்தது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெக்கவரி ப்ராசஸ் வந்து டிலே ஆச்சு. அவர் வந்து ஒரு பெரிய சர்ஜரி போயிருந்தார், சிங்கப்பூரோ சம்திங் ஒரு இடத்துக்கு போயிருந்தார். அந்த சர்ஜரி முடிச்சுட்டு அந்த ரெக்கவரி ப்ராசஸில் அந்த அனஸ்தீஷியா ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸில் கொஞ்சம் அந்த மாதிரி கொஞ்சம் ஆச்சு. ஓகேங்களா? இந்த ரெக்கவரி. ஸோ அவருக்கும் அந்த வந்து அந்த பிரெயின் ரிலேட்டடாக வந்துட்டு அந்த இஷ்யூஸ் தான். இவருக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி சிம்டம்ஸ் ஒரே மாதிரி இருக்குது, அறிகுறி ஒரே மாதிரி இருக்குது, ஆனால் பிரச்சனை ஒன்றும் கிடையாது. புரியுதா நான் சொல்கிறது? இவருக்கு இருக்கிற பிரச்சனை வந்துட்டு டோட்டலாக நான் சொன்ன அந்த மூணு ஆங்கிளில் ஏதாவது தலையில் அடி, அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வந்துட்டு அந்த பார்க்கின்சன்ஸ் ரிலேட்டடு, அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வந்து ஏதாவது ஸ்ட்ரோக் ரிலேட்டடு, இந்த மாதிரியான காரணங்கள் தான் இருக்கும். அதனால் விஜயகாந்த் சாரையும் இவரையும் வந்து பொருத்தி பார்க்க முடியாது. காமன் ஃபேக்டர் ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் ஆக்ஷன் ஹீரோ, ரெண்டு பேருமே பயங்கரமாக ஆக்ஷன் பண்ணுவாங்க, தலையில் பயங்கரமாக, தலையில் இல்லை எங்கே வேணால் அடிபடலாம். ஆனால் இந்த இஷ்யூஸ் வந்து தலையில் ஜென்ரலாக அடிபடணும். ஆனால் விஜயகாந்த் சாருக்கு கடைசி கடைசி படம்லாம் நடிச்சு எப்பயோ முடிச்சிட்டார். அப்போ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பா பாலிடிக்ஸில் நல்லா ஹாட்டாக இருந்து அப்புறம் தான் ஒரு உடம்பு டவுன் ஆச்சு. ஆனால் இவர் வந்து படத்தில் இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் வேறுபாடு இருக்குது. ஸோ இப்போ இவர் அடிச்சு அப்போ நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது சுந்தர் சி சார் சொன்னார், ஆக்ஷன் சீக்வன்ஸ் பண்ணும்போது தலையில் லேண்ட் ஆகிட்டார், அடிபட்டுச்சுன்றா சொல்கிறாரு. அதுக்கு ரிலேட்டடாக இருக்கா அப்படின்னா அதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ விஜயகாந்த் சார் ஒரு கேஸை நம்ம வந்து ஒன்றா பார்க்கக்கூடாதுன்ற, தோ சிம்டம்ஸ் ஒன்றா ஒரே மாதிரி இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் மூளை மற்றும் நரம்பியல் ரிலேட்டடாக இஷ்யூஸ் இருந்தாலும் அவருக்கு வேறு காரணங்கள் இருக்குது, இவருக்கு வேறு காரணங்கள் இருக்குது தான் நம்ம பார்வையாக இருக்குது. கண்டிப்பாக நியூராலஜி, நரம்பியல் மற்றும் மூளை பொறுத்த வரைக்கும் முக்கியமான விஷயம் என்னென்னா it takes time to heal. இது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இப்போ ஹார்ட் மாதிரி உறுதியாக சொல்ல முடியாது, இன்றைக்கி அட்மிட் ஆகுங்க, நாளைக்கு பைபாஸ் பண்ணுறேன், நாலு அன்றைக்கி டிஸ்சார்ஜ்ன்ற மாதிரி இங்கே சொல்ல முடியாது. அந்த நியூராலஜி பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு ஒரு நபருக்கும் வேரி ஆகும். இதை எதை பொறுத்து வேரி ஆகும்னா அவங்களோட ப்ராசஸ், டிசீஸ் ப்ராப்ளம் எவ்வளோ இருக்குது ஒன்று, ரெண்டாவது எந்த அளவுக்கு அக்ரெசிவாக அந்த ஃபிசியோதெரப்பி கொடுக்குறாங்க, ஸ்பீச் தெரப்பி வந்து எந்த அளவுக்கு பேச சொல்லி கொடுக்குறாங்க, அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து அந்த அந்த மேனரிசம் இது இதெல்லாம் வந்து சொல்லிக் கொடுக்கறதுக்கு வந்து இன்னொருத்தர். ஸோ இந்த மாதிரி எல்லா மொத்தம் அந்த இது பேர் தான் ரீஹபிலிட்டேஷன் சொல்லுவாங்க. ஸோ அந்த physical and medical rehabilitation program வந்து இவருக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தேவைப்படுது. இதெல்லாம் நல்லா கொடுத்தோம்னா சில பேர் ரெண்டு மூணு மாதத்துல நார்மலாக வந்து நடக்க ஆரம்பிக்கிறாங்க, நார்மலாக பேச ஆரம்பிக்கிறாங்க, நடுக்கம் குறையுது. சில பேருக்கு ஆறு மாதம் எட்டு மாதம் கூட ஆகுது. ஸோ இதெல்லாம் ஒரு சைடில் அக்ரெசிவாக பண்ணணும். இன்னொரு சைடில் ஏன் இந்த பாதிப்பு வந்தது அப்படின்றதுக்கான காரணம் அது நான் சொன்னேன்ல, அந்த மூணு காரணம், அந்த மூணு காரணத்தை ஏதாவது ஒன்று, அந்த காரணத்தை அதையும் அக்ரெசிவாக ட்ரீட் பண்ணணும். ரெண்டும் சேரும் போது கண்டிப்பாக வந்துட்டு நார்மலாக வரும். தூக்கம் இல்லைன்னா மனுஷனுக்கு நிம்மதியே இல்லைன்னா ஸ்ட்ரெஸ் அதிகமாக தான் சார் செய்யும். ஸ்ட்ரெஸ் அதிகமாகுதுன்னா அப்போ மூளையோட கெப்பாசிட்டி, ஒர்க்கிங் கெப்பாசிட்டி, அந்த பேசுகிற திறன் இல்லைன்னா யோசிக்கிற திறன் எல்லாம் குறையும். ஸோ அதனால் அடிக்குவேட் தூக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் தூக்கம்னால இல்லை தூங்க நேற்று நைட்டு தூங்கல இன்றைக்கி பக்காவாக வந்துருச்சு அதெல்லாம் ஒத்துக்க முடியாது. ஆனால் ரொம்ப நாளாக தூங்காமல் வந்து சரியாகவே தூங்காமல் இருக்காங்க, ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது, பண பிரச்சனை, இந்த பிரச்சனை, இதுக்கு நடுவில் ஏதாவது நம்ம ஏதாவது பேட் ஹேபிட்ஸ் இருக்குது, இதெல்லாம் சேரம் ஒன்றா சேரும் போது அப்போ வந்து மூளையில் வந்து பார்த்திங்கன்னா ரத்த கசிவோ இல்லை மூளையில் ரத்த கட்டோ இந்த மாதிரி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆல்கஹாலில் வந்து கண்டிப்பாக இந்த கை நடுக்கம் வரும், லிவர் ஃபெயிலியர் ஆகுது அப்படின்னா அந்த ஆல்கஹால் வந்து நல்லா குடிச்சிட்டு திடீர்னு விட்டுறது, இது எல்லாத்துக்குமே கை நடுக்கம் ரொம்ப அதிகமாக வரும். அதனால் வந்துட்டு நம்ம ஊர் பசங்களுக்கு தான் நான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ரொம்ப கேஷுவலாக இருக்கணும்னு சொல்கிறேன். ஏன்னா வந்துட்டு நம்ம ஊர் சரக்கையும் வெளிநாட்டு சரக்கையும் கம்பேர் பண்ண முடியாது, ஓகேங்களா? ஸோ நம்ம ஊர் குவாலிட்டி ஆஃப் the TASMAC என்னென்னு உங்களுக்குலாம் தெரியும். ஓகே, ஸோ அதனால் வந்துட்டு நீங்கள் ஃபாரினில் விற்கிற ஆல்கஹாலும் நம்ம ஊர் ஆல்கஹால் குவாலிட்டி சேம்னு நம்ம நினைக்கக்கூடாது. அதே மாதிரி நம்ம ஊருக்காரங்க ரொம்ப ஓவராக குடிக்கிறாங்க. அவங்க ஒரு ஷார்ட் ஒரு லார்ஜோடு நிறுத்துவாங்க. நம்ம ஆரம்பித்தாலே குவார்ட்டர் ஹாஃப்ன்றாங்க. அப்படின்னும் போது வந்துட்டு நிறைய பேர் வந்து லிவர்ஸ் வந்து பயங்கரமாக ஈஸியாக பாதிக்கும். ப்ளஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக மூளையும் பாதிக்குது. பாதிக்கும் போது இந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி நரம்பு தளர்ச்சி, வீக் ஆகிறது, கை நடுக்கம்லாம் அதிகமாகுது. அப்போ கண்டிப்பாக ஆல்கஹால் ஒரு மெயின் ஃபேக்டராக இங்கே வந்து அமையுது. ஆல்கஹாலை கண்டிப்பாக வந்துட்டு நம்ம ஸ்டாப் பண்ணணுன்றதுல எந்த டவுட்டும் கிடையாது. இந்த ட்ரக்ஸ் எல்லாம் உள்ளே இருக்குன்னா அது முழு முழு காரணம் வந்துட்டு எப்படி உள்ளே அலோவ் பண்ணுறாங்கன்றது அரசாங்கத்தை நோக்கி கேள்வி. ஏன்னா இதெல்லாம் illegal, legally banned drugs. Okay, synthetic drugs நீங்கள் சொல்லக்கூடிய ஆம்பிட்டமைன், மெட்டாம்பிட்டமைன், காஞ்சா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கொக்கைனு, ஹெராயினு, ஃபென்சைக்ளிடின்னு, ஏஞ்சல்ஸ் டஸ்ட்டு, இந்த மாதிரி வந்து பேர்களெல்லாம் இந்த மக்களுக்கு நடுவில், இந்த பசங்களுக்கு நடுவில் பொழந்துக்கிட்டு இருக்குது. எப்படி உங்களுக்கு இதெல்லாம் கிடைக்குது அப்படின்றது, இதெல்லாம் வந்து யார் தெரிஞ்சு இப்படி தான் இவங்களுக்கு வந்து கிடைக்குது அப்படின்னும் போது பல கேள்விகள் எழுது. இதெல்லாம் வந்து லைஃபே ரூயின் பண்ணும். புரியுது நான் சொல்கிறது? கை நடுக்கன்னு ஆளே காலி. புரிஞ்சிருச்சு நான் சொல்கிறது? அதுக்கப்புறம் என்ன என்ன பண்ணுவான், சூசைட் பண்ணிப்பான், ஒருத்தவங்களை கொலையும் பண்ணுவான், குத்துவான். அந்த அளவுக்கு அவன் மைண்ட் வந்து மோசமாயிடும். அப்போ தயவு செஞ்சு வந்து இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸ்ன்றது அரசு வந்து முற்றிலுமாக வந்து இரும்பு கடை கொண்டு அடக்கணுன்றதுல மாற்று கருத்து இல்லை. கண்டிப்பாக சார், அந்த சர்க்கிள் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தானே சார் இருக்கும். அந்த சர்க்கிள் பொறுத்த வரைக்கும் வந்து அன்டைமில் வந்து ஷூட்ஸ் இருக்கும், அன்டைமில் தூக்கம் இருக்காது, ஃபுட் ஹேபிட்ஸ் கொஞ்சம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓகேங்களா? இதெல்லாம் தாண்டி வந்துட்டு கொஞ்சம் நம்மளுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி நம்மளுக்கு எல்லாம் இப்போ பேப்பரில் இதெல்லாம் நிறைய போடுறது தான். அதாவது சினிமா கல்ச்சரில் வந்து கொஞ்சம் இதெல்லாம் இயல்பான விஷயம் அப்படின்றாங்க. இந்த ட்ரிங்கிங்கு, சோஷியலைசேஷனு, இது எல்லாமே இயல்பான விஷயன்றாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி புழக்கங்கள்லாம் அதிகமாக இருக்கும் போது கொஞ்சம் நிறைய பேர் சில பேர் அடிமையாக, ஏன்னா அதெல்லாம் அடிமை ஆக்கக்கூடிய விஷயங்கள். புரியுதா நான் சொல்கிறது? இது ஏதோ கோயில் போகிறது கிடையாது, அடிமையாக்காதுன்ட்டு. கோயில் போகிறது அடிமை ஆக மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி விஷயங்கன்றது நம்ம பிரெயின் உடனே அந்த எஃபெக்ட்டுக்கு அடுத்து அடுத்த டைம் திருப்பி கேட்குது. அப்போ டெய்லி இதை ரெகுலரைஸாக பண்ண ஆரம்பிக்கும் போது நம்மளோட எல்லா திறனும் போகுது, அழகும் போகுது, எல்லாமே போயிடுது. அதனால் கண்டிப்பாக அந்த சினிமா சர்க்கிள் பொறுத்த வரைக்கும் அதை ஆக்டிங் அப்படின்ற மட்டும் நம்ம லிமிட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். ஆக்டிங்கை தாண்டி வந்துட்டு இந்த சோஷியலைசேஷன், இந்த பார்ட்டிஸ் இதெல்லாம் இருக்கும் போது இந்த மாதிரியான நம்மளுக்கு ஒத்து வராத விஷயங்கள்லாம் நிறைய உள்ளே பூருது. இது வந்து not only cinema circle, anywhere இப்போ நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இந்த மாதிரி நிறைய விஷயம் நடக்குது. ஒரு பார்ட்டினா உடனே அதில் வந்து எங்கடா சரக்குன்னு கேட்குறாங்க, எங்கப்பா வந்து அந்த காஞ்சா வந்துருச்சான்றாங்க. அப்போ இதெல்லாம் வந்துட்டு நம்ம ரொம்ப அச்சத்தை கொடுக்குது. அப்போ கண்டிப்பாக வந்து இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ்லாம் வந்துட்டு முற்போக்கு பார்வையாக டெவலப்மெண்ட்டை நோக்கி தான் போனமே தவிர யாருமே வந்துட்டு இந்த மாதிரி வந்துட்டு பிற்போக்குத்தனமாக வந்துட்டு ஆல்கஹாலு, காஞ்சா அப்படின்றது போகிறதுன்றது நம்ம சமுதாயத்துக்கு ஒரு பெரிய கேடு.